திண்டுக்கல்லில் இரு ரவுடி கும்பல் இடையே மோதல் காரணமாக தொடரும் கொலைகள். கொலை செய்யப்பட்ட ரவுடியை ஹீரோவாக சித்தரித்து instagram-இல் துதி பாடிய இளைஞரை தூக்கிய போலீசார். நடந்தது என்ன பார்க்கலாம். திண்டுக்கல்லில் பட்டறை சரவணன், அல்லா ஆசிக் ஆகிய இரண்டு ரவுடி கும்பல்களுக்கிடையே மோதல் காரணமாக பட்டறை சரவணன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முகம் சிதைக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். அதன் பின்பு பட்டறை சரவணன் கும்பலுக்கும் அல்லா ஆசிக் கும்பலுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக தொடர் கொலைகள் நடைபெற்றது. இதனை தடுப்பதற்காக காவல்துறையினர் ஏற்கனவே கொலை செய்யப்பட்ட பட்டறை சரவணன் மற்றும் அல்லா ஆசிக் ஆதரவாளர்களை தொடர்ந்து தங்களது கண்காணிப்பில் வைத்து வந்தனர். இந்த நிலையில் திண்டுக்கல் குமரன் திருநகரை சேர்ந்த யோகேஸ்வரன் என்ற இளைஞர் பட்டறை சரவணன் புகைப்படங்களை ஹீரோவாக சித்தரித்து சமூக வலைதளங்களில் வன்முறையை தூண்டும் வகையில் சிறுத்தை படத்தில் வரும் ஒரு வசனத்தை வைத்து வீடியோ ஒன்றை பதிவிட்டுள்ளார். இந்த இன்ஸ்டாகிராம் பதிவு திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. உடனடியாக காவல்துறையினர் யோகேஸ்வரனை வன்முறையை தூண்டும் விதத்தில் சமூக வலைதளத்தில் வீடியோ பதிவிட்ட குற்றத்திற்காக கைது செய்தனர். மேலும் குற்ற செயல்கள் நடைபெறாமல் தடுப்பதற்காகவும் இனி இதுபோன்ற இளைஞர்கள் யாரும் சமூக வலைதளங்களில் வீடியோ வெளியிடக்கூடாது என்பதற்காகவும் யோகேஸ்வரனை இனி இதுபோன்று வீடியோ வெளியிட மாட்டேன் என மன்னிப்பு கேட்க வைத்துள்ளனர்.
நான் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் குடியிருக்கேன். சி சிப்காட்டில் வந்து சேஃப்டி லாக்கர் மேனுஃபேக்சரிங் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். குமரன் நகரில் குடியிருக்கேன். அங்கே வந்து பட்டறை சரவணன்ற ஒரு பெரிய ரவுடி இருந்தாங்க. அவங்க இப்போ எல்லாம் இறந்து போயிட்டாங்க. அவங்களோட உதாரணமாக வந்து அவங்கள நினைவாக வச்சுக்கிட்டு வந்து instagram-இல் வந்து ஒரு குரூப் ஓப்பன் பண்ணி அதில் வந்து வீடியோலாம் நல்லா போட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். நிறைய எடிட் பண்ணி கானா சாங் போட்டு இந்த மாதிரி போட்டுருந்தேன். அது நாளடைவில் வந்து கொஞ்சம் தப்பாக தோணுச்சு. தப்பாக இந்த மாதிரி விசாரிக்க ஆரம்பிச்சு ரொம்ப பிரபலமாகிட்டு இருந்துச்சு. அது வந்து கால் நாளடைவில் என்னாச்சு, நான் போலீஸ்காரவங்களோட அவங்களோட இது எடுக்க ஆரம்பித்தாங்க, ஆக்ஷன் எடுக்க ஆரம்பித்தாங்க. அது ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ நான் அப்படி தான் மாட்டிக்கிட்டேன். யாரும் இந்த மாட்டிக்கு வந்து என்னை மாட்டிக்கு மாட்டி இந்த மாட்டிக்க எதுவும் பண்ணிக்காதீங்க. இது என்னோட லாஸ்ட்டாக இருக்கட்டும். இப்போ ரவுடிகளோட வந்து யார் ரோல் மாடலாக எடுத்துகிட்டு எதுவும் பண்ணாதீங்க, இதோடு விட்டுருங்க, வாழ்க்கை போயிடும். போலீஸ் வந்து அவங்களோட தன் ஆக்ஷன் எடுப்பாங்க, கடமை செய்து தான் ஆகும். யாரும் வந்து ரவுடியை ரோல் மாடலாக எடுத்துக்காதீங்க.
இதன் பின்னர் யோகேஸ்வரன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.